பார்த்தீங்கன்னா வெயிங் ஸ்கேலை அட்டாச் பண்ணிக்கலாம், பார்கோட் ஸ்கேனர் அட்டாச் பண்ணிக்கலாம். உங்கள் பென்ட்ரைவ் மூலியமாக வந்து பூரா ரிப்போர்ட்டே எடுத்து நீங்கள் எக்ஸல் டைப்பில் எடுத்து ஒரு சிஸ்டமில் சேவ் பண்ணிக்கலாம். விஷயத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இன்றைக்கி நிறைய சேல் பண்ணுற இடத்துல வந்து போகிறேன், நீங்கள் முக்கியமாக இருக்கிறது பூரா கம்ப்யூட்டர் சிஸ்டம் சாஃப்ட்வேர்லாம் போட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ப்ராடக்ட்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. Two wheeler parking, bike parking, car parking எல்லாத்துக்கும் இந்த மிஷின் யூஸ் பண்ணலாம். இது எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
பில்லிங் பண்ணும்போது அதில் அவங்களோட கம்பெனி லோகோ அல்லது அவங்க பிராண்ட் நேம், ஹோட்டல் நேம் இந்த மாதிரி வருங்களா அந்த பில்லுல?
இன்னொரு மிஷின் வச்சிருக்கோம். அதில் வந்து பாருங்க, நீங்கள் அக்கௌண்ட்ஸை கூட மெயின்டைன் பண்ணி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கலாம் ரஃபாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
போட்டு அடி அடி கம்ப்யூட்டரில் செய்ய வேண்டிய ஒரு மூவாயிரம் ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு.
ம். ம். நீங்கள் எப்படி சார், நீங்கள் மேனுஃபேக்சரரா இந்த மிஷினை இல்லை?
ஆமாம் சார், இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட் தான் sir. Company first experience centre அப்படின்னா வந்து பாருங்க, இப்போ சாம்சங் ஃபோன் ஐஃபோன்லாம் வாங்கினா அதுக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வச்சுருக்காங்கல்ல.
okay. ம். ஆமாம் இருக்கு. ஹலோ சார், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சார், நல்லா இருக்கு சார்.
சார் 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 உங்களை பற்றியும் உங்களுடைய ப்ராடக்ட்டை பற்றியும் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்க முடியுமா?
தாராளமாக கொடுக்கலாம் சார்.
ம், சொல்லுங்கள் சார்.
சார், என்னோடய பேர் ராஜ்குமார், கம்பெனியோட நேம் Eromart.
ம். ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடில் இந்த ஜிஹெச் ரவுண்டானா பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
ம்.
சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலுக்கும் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நடுவில் புருஷோகம் டவுட்டுங்கிட்ட நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க.
ம். சரிங்க சார்.
ஸோ நம்ம கம்பெனி ஆரம்பித்து எட்டு வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க.
நம்ம கம்பெனியோட மெயின் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லிங் மிஷின்ஸ், அதாவது cash counting machine, billing machines, கிட்டத்தட்ட கம்ப்யூட்டர் மாதிரி சாஃப்ட்வேர் மாதிரிலாம் பண்ணிடும்.
சரிங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஈரோடில் இருக்கிறோம், அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கோம். அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுவோம்னா பார்த்தா இல்லை. நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமர் வந்து அப்புறம் ஆல் ஓவர் இந்தியா இருக்கிறாங்க. அது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா. தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறது பார்த்தா கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், திருப்பூர், நாமக்கல், பவானி, கரூர், இது எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க.
சரி சரி சார். பேன் இண்டியா லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க.
மெயின் என்னன்னா ஆமாம், பேன் இண்டியா லெவலில் பண்ணுறோம். நம்ம அதர் கண்ட்ரிஸுக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ, சரி சார்.
துபாய் கொடுத்துட்ருக்கோம், யூரோப் கண்ட்ரிஸ் கொடுத்துட்ருக்கோம், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் கொடுத்துட்ருக்கோம், ஜாம்பியா கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் எப்படி கொடுத்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம தமிழர்கள் இல்லை இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் பண்ணுவாங்க.
ம். சரிங்க.
ஸோ இந்த மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே இல்லை டெக்னாலஜிக்குள்ளே வாங்க. இதில் அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க, இங்கேருந்து நம்ம கொடுத்து வரோம், அதை அவங்க கொண்டு போயிடுறாங்க.
சரி சார். நீங்கள் எப்படி சார், நீங்கள் மேனுஃபேக்சரரா இந்த மிஷினை?
ஆமாம் சார், இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட் தான் சார். கம்பெனி நேம் Eromart, இதுவும் Eromart, பிராண்ட் நேமும் Eromart, இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட்டுங்க.
ஓகே சார், உங்கள் உங்கள் அண்டர் கீழே தான் யாரை கொடுத்தாலும். ஓகே சார்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் டீலர்ஷிப்பில் அந்த ப்ராடக்ட் கிடையாது, டைரெக்டாக கம்பெனி சேல்ஸ் தான்.
சரிங்க சார். ஓகே சார், இப்போ இந்த ரெண்டு மிஷின் இருக்கு இல்லைங்களா, இதோட ஸ்பெஷல் என்னென்ன சார்?
ஆமாம், இது வந்து பாருங்கள் பில்லிங் மிஷின்லேயே ஒரு அட்வான்ஸான மாடல் வந்து பாருங்கள்,
ம்.
உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒரு டெஸ்க்டாப் பில்லிங் மிஷின்.
சரி சார்.
ஸோ இது என்னென்னா ஒரு கம்ப்யூட்டரில் செய்ய வேண்டிய ஒரு மூவாயிரம் ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ஐநூறு ப்ராடக்ட் பார்கோட் ஆட் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து பாருங்கள் டெய்லி சேல்ஸ் ரிப்போர்ட்ஸு எக்ஸலண்ட்டாக இதை பார்த்துக்கலாம்.
நிறைய இடங்கள் இந்த மிஷின் பார்த்துருக்கேன். நான் பார்க்கும்போதெல்லாம் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இந்த மிஷின் பார்க்கும்போது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை ஃபஸ்ட்டு ஒரு டெமோ காட்டிடுறீங்களா எனக்கு?
தாராளமாக பில்லிங் மிஷின்ஸ் இது எல்லாமே ஒவ்வொரு டெமோவாக காமிக்கலாம்.
சரி சார்.
ஓகே, பார்த்துட்டு வந்துடலாம்.
பில்லிங் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்க ஒரு மாடல் பற்றி காட்ட போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கை கடக்கமாக பேட்டரியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு அருமையான மாடலுங்க. சின்ன சின்ன Hotels, ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீனு, மெஸ்ஸஸ்ஸு, ஃபுட் கோர்ட்டர்ஸு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் கடை மாதிரிலாம் இருக்கும். ஒரு காம்பேக்டாக வேணுன்றவங்க இந்த மாதிரி மாடல்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ப்ராடக்ட், இரநூறு ப்ராடக்ட் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக பில் பண்ணலாம். Daily sales report, item report எல்லாமே பார்த்துக்கலாம். ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கலாம். வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த மிஷின் ஒன் இயர் வாரண்டியோட இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட இது கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது கண்டக்டர் கையில் வச்சிருக்க மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான மிஷின் இது. ஆனால் வந்து பாருங்க பஸ் கண்டக்டர் யூஸ் பண்ணுற மிஷின் மட்டும் இல்லைங்க. இது வந்து பாருங்க எஃப்எம்சிஜி வேன் சேல்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன்ஸு, இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வண்டியில் ஏற்றிட்டு மேனுஃபேக்சரர்ஸ் இல்லை சப்ளைஸ் ஒவ்வொரு கடையாக எடுத்து போய் பொருளை சப்ளை பண்ணுவாங்க. அப்போ வந்து பூரா கிரெடிட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். எந்தெந்த கடைக்கு எவ்வளோ ஒரு சரக்கு போட்டிருக்கீங்க, அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கொடுக்க வேண்டியது எல்லாமே வந்து பாருங்க இந்த மொபைல் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஹேண்டில் பில்லிங் மிஷின் பண்ணிக்கலாம். பேட்டரி பேக்கப்போட இருக்கும். அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். கொடுக்கல் வாங்கல் எவ்வளோ அமௌண்ட் அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் அக்கௌண்ட் சிஸ்டத்தை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்க daily finance, cable T V collections, அப்புறம் ஐடிசி சப்ளையர்ஸ், இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மிஷின். அது மட்டும் இல்லைங்க, two wheeler parking, bike parking, car parking எல்லாத்துக்கும் இந்த மிஷின் யூஸ் பண்ணலாம். இது எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து பாருங்க இன்னைக்கு நம்ம Eromart ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்டாக இருக்குங்க. அடுத்தது நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டெஸ்க்டாப் பில்லிங் மிஷினுங்க. ஸோ இந்த மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீ ஷாப்பு, காஃபி ஷாப்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபேன்சி ஷாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீன்ஸு, இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீ டைம், we Sai, Chaiwala, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய coffee shop, tea shop, franchisee model வந்திருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் தான் எக்ஸலண்ட்டாக இருக்கும். டெய்லி சேல்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு காம்பேக்டான ஒரு பில்லிங் மிஷின்ஸ். இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இன்றைக்கி நிறைய சேல் பண்ணுற இடத்துல வந்து பாருங்க, நீங்கள் முக்கியமாக இருக்கிறது அப்புறம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் சாஃப்ட்வேர்லாம் போட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ப்ராடக்ட்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மிஷினில் வந்து பாருங்க ஆயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பாருங்க உங்களோட daily sales, grocery shop, super market, department store, mini super market எல்லா கடைக்கும் தேவையான ப்ராடக்ட் ஏற்றிக்கலாம். ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணிக்கலாம். டெய்லி சேல்ஸ் எடுத்துக்கலாம். ஐட்டம் வைஸ் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லைங்க வீக்லி ரிப்போர்ட், மந்த்லி ரிப்போர்ட், அதுக்கப்புறம் ஆப்ரேட்டர் வைஸ் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பாருங்க ஒவ்வொரு நாள் எவ்வளோ சேல்ஸ் பண்ணிருக்கு, என்னென்ன பில் சேல்ஸ் பண்ணிருக்கு, என்னென்ன ஐட்டம் எவ்வளோ எவ்வளோ விற்றுக்குன்னு வரைக்கும் பார்த்துக்கலாம். ஒரு எக்ஸலண்ட்டான மிஷின். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெயிங் ஸ்கேலை அட்டாச் பண்ணிக்கலாம், பார்கோட் ஸ்கேனர் அட்டாச் பண்ணிக்கலாம். உங்கள் பென்ட்ரைவ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டே எடுத்து நீங்கள் எக்ஸல் டைப்பில் எடுத்து ஒரு சிஸ்டமில் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸலண்ட்டான பில்லிங் மிஷின் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்க வேண்டிய மிஷின் நாங்கள் வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் கோட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தா பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. இன்னைக்கு இந்த வீடியோ இந்த சேனலில் பார்த்து நீங்கள் ஒன் மந்த் கூப்பிட்ற எல்லாருக்கும் வந்து போகிறேன் நைன்டீன் ஃபோர் செவன்ட்டிக்கு இந்த மிஷின் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து போகிறேன் இதோட selling price twenty two five hundred ஆயிரும். அதனால் இன்றைக்கே நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு.
ஓகே சார், இப்போ வந்து இந்த மிஷின் நான் பொதுவாக ஒரு Hotels இந்த மாதிரி இடங்களை பார்த்துருக்கேன், கண்டக்டர் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், நம்ம இந்த ஒர்க்கை இந்த மிஷின் வச்சு ரொம்ப சுலபமாக பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பீப்புள்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மிஷின் யாருக்கெல்லாம் தேவைப்படுதுன்னே தெரியாமல் யாரெல்லாம் சார் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
ஊறுகாய் கடையா, மசாலா கடையா, இல்லை டீ ஷாப்பு, ஹோட்டல் எங்கே வேணால் வாங்கி விற்கலாம்.
ம் ம் இதெல்லாம் எப்படி சார்?
ஏன்னா
இதெல்லாம் நீங்கள் ஓன் சாஃப்ட்வேரில் பண்ணுறீங்களா, இல்லை எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய மிஷின் இந்த மாதிரி தான் இருக்குமா?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துல இருக்கிற மிஷின் தான் வந்து போகிற பெரிய வித்தியாசம் இருக்காது.
ம்
ஈரோ மாட்டுக்கும் மற்ற இடத்துக்கு என்ன வித்தியாசம்? Eromart brand, Eromart quality, Eromart வந்து பூரா பெஸ்ட் ப்ரைஸ்.
சரி. சரிங்க. ம்.
Eromart வந்து பூரா நாங்கள் யூஸ் பண்ணுற குவாலிட்டியில் ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது.
சரிங்க சார்.
இப்போ டெல்லியிலேருந்து நிறைய மிஷின்ஸ் வாங்குறாங்க, சைனா ஐட்டம் நிறையா வாங்குறாங்க.
ம், ம். ம், ம்.
அது பார்க்கறதுக்கு கவர்ச்சியாக இருக்கும், ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆனால் நாளைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மூணு மாதத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட், ஆறு மாதத்துக்கு கம்ப்ளைண்ட், ஒரு வருஷத்துக்கு கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ம்.
நம்ம மிஷினை வாங்கி அஞ்சாறு வருஷம் கண்டினியூ யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி ரகடாக கொடுக்குறோம். இதெல்லாம் வெளியே கிடைக்கும் போது மார்க்கெட்டில் கம்மியான விலையில் ஆன்லைனில் கிடைக்குது. ஏன் நம்மகிட்ட வாங்கினோன்னா இந்த பொருள்லாம் வந்து பாரு வாங்கணும், ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் மாதிரி, டிவிடி பிளேயர் மாதிரி சொருவிட்டு ஒர்க் பண்ணுறதில்ல.
ம். ம்.
டெக்னாலஜி வேணும், சப்போர்ட்டோடு வேணும். இந்த மிஷினை எல்லாமே இன்க்ளூசிவ் ஜிஎஸ்டியோடு கொடுக்குறோம், ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
சரி சார். சரி.
சப்போர்ட் நம்மளுக்கிட்ட வந்து பூரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் சப்போர்ட் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
சரி.
அதே போல் வந்து பூரா பில்லிங் மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பூரா எந்த கஸ்டமருக்கு எந்த மிஷினை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ம். சரி சார் சார். இப்போ நீங்கள் அந்த சைனா மிஷின்லாம் ஆறு மாதம் மூணு மாதம்னு சொல்லும்போது எனக்கு தோணுது, இப்போ ஒன் இயர் நீங்கள் வாரண்டி கொடுக்குறதா சொல்லியிருந்தீங்க. ஆஃப்டர் வாரண்டி எந்த அளவுக்கு சார் இது ஒர்க் ஆகும்?
ஆஃப்டர் வாரண்டியும் வந்து சார் அஞ்சு வருஷம் வரைக்கும் நல்லாவே யூஸ் பண்ணுவோம். ஒர்க் பண்ணுற இடத்த பொறுத்த வரைக்கும்.
ம், ம். ம், ம்.
இப்போ இந்த மிஷின் ஒயின் ஷாப்பில் போய் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பூரா ஒரு வருஷத்துக்கு தேய் தேய்மானம் ஒரே மாதத்தில் வந்துடும்.
ம், ம். ஓகே.
அது போல் அந்த இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய குப்பை, புழுதி, அரிசி மண்டியில் வைக்கிறாங்க, அப்புறம் பருத்தி மூட்டை குடோனில் வைக்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துக்கு தேவையான அழுக்கு சேர சேர தான் இது ஃபால்ட்டுக்கு ஃபால்ட்டுன்னு சர்வீஸ் பண்ண தேவைப்படும்.
ம், ம்.
எத்தனை என்ன காஸ்ட்லியாக நீ பைக் வாங்கினாலும் அது சர்வீஸ்னு ஒன்று பண்ணுறீங்களா இல்லையா?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது போல் சர்வீஸ் பண்ணி நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். எங்கள் ஸ்டாஃப் வந்து பூரா உங்கள் இடத்துக்கு வரும்போது சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் தூரமாக இருந்தால் நீ கொரியரில் பண்ணி கொடுத்தோம்னா அதை நம்ம சர்வீஸ் பண்ணிடலாம்.
தாராளமாக சார். எத்தனை வருஷமா சார் நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இது வரப்போ அரௌண்ட் எயிட் இயர்ஸாக இருக்கும் சார்.
ஓகே சார், எட்டு வருஷமா நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ யாருக்கா ஃபர்ஸ்ட் கஸ்டமர்னு ஒருத்தர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவர் இன்னும் அந்த மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்காரா?
ஆமாம் சார்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி இன்ஃபோ மீடியான்னு சொல்லிட்டு ஈரோடில் கருங்கல் பாளையத்தில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, அவங்க ஃபைனான்ஸும் பண்ணுறாங்க.
சரி. ம், ம்.
அவங்க கிட்டத்தட்ட மிஷின் வாங்கி இப்போ ஏழு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, சரி.
இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
ம்.
சர்வீஸ் அப்பப்போ தேவைப்படும், அதை நாங்கள் பண்ணி கொடுத்துறோம்.
ம்.
ஒரு டைம் மட்டும் சர்வீஸுக்கு கூப்பிட்ருக்கான்னு நினைக்கிறேன், அந்த மிஷின் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வர உணவகம் சொல்லிட்டு அவங்க எங்களுடைய ப்ரிவிலேஜ் கஸ்டமர்.
ம்.
கொரோனா டைமில் கொடுத்தோம். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் கொரோனா முடிஞ்சு.
ம்.
இப்போ வரைக்கும் பில்லிங் மிஷின்ஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இருக்கு. அதே போல் பில்லிங் மிஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய போலீஸ் கேன்டீன்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்.
கேன்டீன்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வேலை செய்கிற பசங்களாம் இருக்க மாட்டாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கலாம் ரஃபாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
போட்டு அடி அடி அடிப்பாங்க, நல்லா யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
நல்லா பயங்கரமான கேன்டீன்லாம் இருக்கும்போது பயங்கரமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அடிக்கடி வந்து பார்த்தா அந்த கேன்டீன்லேருந்து எங்கள் மிஷின் ரிப்பேர் ரிப்பேர் எடுத்துகிட்டு வந்து தான் வேறு எங்கேயும் வாங்கின மிஷின்.
ம்.
நாங்கள் வந்து போகிறோம் ஒரு நாலஞ்சு டைம் ரிப்பேர் அட்டன் பண்ணுறோம். ஏன் சார் நல்ல மிஷின் வாங்கிட்டு அது ப்ராப்ளம் இல்லையா? அவங்க சொன்னாங்க எந்த மிஷின் வாங்கினாலும் இப்படி ரிப்பேர் ஆகிட்டு இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம ஈரோ மாட்டோட மிஷின் நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம்.
ம்.
ஸோ இந்த மாடலை ஒன்று கொடுத்தோம்.
ம்.
இந்த மாடல் இப்பயும் ஈரோடு போலீஸ் கேண்டீனில் ரன் ஆகிட்டு இருக்கு.
சரிங்க.
இது மாடல் த்ரீ இன்ச் மாடல், அங்கே ரன் ஆகிற டூ இன்ச் மாடல்.
சரி.
கிட்டத்தட்ட மிஷின் கொடுத்து இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே ஆகுது. போட்டு அடி அடின்னு அடிச்சு இந்நேரம் மற்ற மிஷினாக இருந்தால் எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு நாலு ட்ரிப்பு சர்வீஸ்னு வந்துடுவாங்க.
ம்.
இப்போ நான் மிஷின் கொடுத்து இது வரைக்கும் ஒரு டைமும் ரெண்டு டைமும் தான் வந்திருக்காங்க.
ம்.
அதுவும் மிஷின் அந்த டஸ்டெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி போடுறதுக்கு எக்ஸலண்ட்டாக மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் உயிருள்ள சாட்சி.
Okay sir. இப்போ பில்லிங் பண்ணும்போது அதில் அவங்களோட கம்பெனி லோகோ அல்லது அவங்க பிராண்ட் நேம், ஹோட்டல் நேம் இந்த மாதிரி வருங்களா அந்த பில்லுலேயே?
நான் மிஷின் தாராளம் வரும் சார்.
அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா இப்போ?
அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இப்போ பில்லிங்கில் வந்து பாரு, இப்போ இந்த மிஷினில் வந்து பாரு ஹோட்டல் நேமு அந்த ஜிஎஸ்டி நம்பர் எல்லாம் போட்டு பில் பண்ணிக்கலாம்.
ம்.
Thank you, அப்புறம் come next again, parcel service உண்டு, அந்த மாதிரிலாம் போட்டு எடுத்துக்கலாம்.
ம். சரி.
இன்னொரு மிஷின் வச்சுருக்கோம், அதில் வந்து பாரு நீங்கள் அக்கௌண்ட்ஸை கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே சார். இப்போ எல்லா இடங்களையும் பொதுவாக இந்த மாதிரி மிஷின்கள் கிடைக்கிது, ஆன்லைனில் கூட கிடைக்கிது. அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து வாங்கணும்னா உங்ககிட்ட என்ன சார் ஸ்பெஷல்?
சார் என்கிட்ட ஸ்பெஷல் என்னென்னா தரமான மிஷினை வந்து பாரு நல்ல விலையில கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இடத்துல வந்து பார்த்தா இதெல்லாம் வந்து பாரு மெயின் பிஸ்னஸாக பண்ண மாட்டாங்க. அவங்க வேறு எதுவும் பிஸ்னஸ் ரெண்டு கவுண்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க.
ம்.
நீங்கள் வராதிங்க, நான் உங்கள் வீட்டில் இருந்துட்டு டெலிவரி, ஏன்னா அவங்க கடை இருக்காது, கம்பெனி இருக்காது. நான் இங்கே வந்தீங்கன்னா we are having the experience center, India's first experience center அப்படின்னா வந்து பாருங்க.
okay. ம்.
இப்போ சாம்சங் ஃபோன் ஐஃபோன்லாம் வாங்கினா அதுக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வச்சுருக்காங்கல்ல, அது போல் இங்கே வந்தீங்கன்னா பன்னெண்டு வகையான கவுண்டிங் மிஷின் மாடல் இருக்கும்.
ஆமாம், இருக்கு.
உங்களுக்கு எல்லா மாடலும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீ வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
பாருங்க, எங்கள் பிராண்டை வாங்குங்க, எங்கள் பொருளை வாங்க, யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை வாங்க, பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்குறேன் வாங்குங்க. அதே போல் வந்து பாருங்க, we are educating the customers.
Okay.
அதை பாருங்க, பிடிச்சிருந்தா எங்கிட்ட வாங்க. இல்லை நிறைய பேர் கம்மியாக இருக்குன்னு வேறு பக்கம்லாம் வாங்குவாங்க. திரும்பி ரெண்டு மாதம் கழிச்சு சார் தெரியாமல் போய் வாங்கிட்டேன் சார், கம்மி ரேட்டுன்னு மிஷின் ஃபால்ட் ஆயிடுச்சு, மூட்டை வாங்கிக்கலாம் சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கினவங்களாம் இருக்காங்க. ஸோ சில கஸ்டமர்ஸ்லாம் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு நாங்களே ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுக்கணும், எப்படி யூஸ் பண்ணுறது.
ம்.
இப்போ ஆன்லைன்லேருந்து வாங்குற யாராவது வருவாங்களா?
ம். ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து பாருங்க இந்த மிஷின் எப்படி பொருளை ஆட் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி ரிப்போர்ட் பண்ணுறது.
ம். ம்.
திடீர்னு வாங்கிட்டு போய் சார் ஒரு மாதம் கழிச்சு சார் இது எனக்கு புரியல தெரியலனாலும் நாங்கள் வீடியோ மூலியமாக வீடியோ கால் மூலியமாகவும் சொல்லிக்கிறோம்.
புரிய வைக்கிறீங்க. சரி சார். இப்போ ஆஃப்டர் வாரண்டி பார்த்தீங்கன்னா இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எந்த மாதிரி இருக்கும்? ஏதாவது ஒரு மேஜர் பார்ட்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குண்டான ஹையஸ்ட் காஸ்ட் எவ்வளோவா இருக்கும்?
ஹையஸ்ட் காசுனா பில்லிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா வரும்.
சரி. இப்
ப்ராப்ளம் போய் அந்த பொருளுக்கு இவ்வளோ செலவு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புது மிஷின் வாங்கின மாதிரி கணக்கு வந்துடும்.
ஓ, சரி சரி.
என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே ஜிஎஸ்டியோட தான் பில்லிங் வரும்.
ம்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரேட்டு போட்டு கம்பெனிக்கு அதிகமாக ரேட் வர மாதிரி போடுங்க, எனக்கு கமிஷன் கொடுங்கன்னுவாங்க.
ம். ம்.
பொய்யான கணக்கு இதெல்லாம் நாங்கள் கொடுக்குறதே கிடையாது.
ம். ஓகே சார்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான விதத்தில் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்குறது கிடையாது.
சரி சார்.
இப்போ இந்த மிஷினில் ஒரு ரெண்டு பொருளை மாற்றணும்னா உங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது.
ம். ம். ம்.
அது அதிகமான லாபத்தை விற்கிறது கிடையாது.
ம்.
லாஸ்ட்டாக வந்து பூரா கஸ்டமர் ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு முட்டாள்தனமான கூற்று எடுத்து வந்து எங்களுக்கு நட்டமானாலும் கஸ்டமர் சந்தோஷமாக வச்சுக்கணுன்றது எங்கள் ஆசை.
ம். இப்போ இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஆஃபர் எந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இலவசம், அதுக்கப்புறம் அந்த ஆஃபர் டிஸ்கவுண்ட்டில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி.
இருந்தாலும் மக்களை சந்தோஷப்படுத்தணுன்றது எனக்கு இருக்குது.
ம்.
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தா வாங்கணும், இல்லை உடனே வாங்கணும் சந்தோஷமாக இருப்பாங்க. ரெண்டாவது வாங்கணுக்குள்ள பேசி டவுட்லாம் கிளாரிஃபை பண்ணால் இம்மிடியட்டாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்.
அவங்க வந்து பார்த்தா இந்த வீடியோ பார்த்து உடனே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்தா கொரியர் சார்ஜ் நான் ஃப்ரீ பண்ணி அனுப்புகிறேன்.
ஓ,
ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறேன். அதே போல் இந்த பில்லிங் மிஷின் வாங்குறவங்க வந்து பார்த்தா ஒரு பேப்பர் ரோல், அவங்க த்ரீ இன்ச் மிஷின் வாங்கினாலும் டூ இன்ச் வாங்கினாலும் பேப்பர் ரோல் பேக்கெட் ஒன்று ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறேன், கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ணதோட. ஸோ அதனால் இந்த ரெண்டு இதையும் வந்து பாருங்க சப்ஸ்கிரைபர்ஸாக பார்க்குறேன்.
சரி சார், சரி. ம்.
அதனால் இந்த வீடியோ பார்த்து உடனே நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கினோன்னா Eromart இந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், nine triple four three zero seven zero three seven. ஈரோட்லேயும் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையிலையும் ஆஃபீஸ் இருக்குது. எங்கே வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணி இம்மிடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
நேரில் வரனாலும் நான் வாட்ஸ்அப்பில் எல்லா கேட்லாக்லாம் அனுப்பிச்சி விட்டு உங்களுக்கு காமிச்சு வாங்க வச்சிருக்கோம்.
சரி சார், நல்லபடியாக கொரியர் பண்ணி அனுப்பிச்சிடுவீங்க.
ஆமாம் சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you.
Okay இப்போ சார் வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பேங்க் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹையர் ஆஃபீஸில் இடங்கள்ல தான் பார்த்துருப்போம். அதை பொதுமக்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப எளிமையாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி மிஷினரிஸ் தேவைப்படுதுன்னா, உங்கள் பிஸ்னஸ்க்காகவோ அல்லது உங்கள் பர்சனல் யூஸ்க்காக எதுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இவங்க ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொரியர் சார்ஜை ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவலுன்னு உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Aslam. நன்றி.